மனமார்ந்த மாலை நேர நல்வாழ்த்துக்கள். இந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கு பிறகு எமது மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய உச்சபட்ச நிர்வாக அமைப்பான தலைமை நிர்வாக குழுவுடைய கூட்டம் நடைபெறுகிறது. சமீபத்திய அரசியல் நிகழ்வுகள், அடுத்து வரக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், கட்சி பணிகள் ஆகியவை குறித்து அதிலே முழுமையாக நாங்கள் விவாதிக்கவிருக்கின்றோம். அதற்கு முன்பாக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலே நாங்கள் பங்கேற்பது எங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது, மன நிறைவை தருகிறது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வளர்ச்சி திட்டத்துடைய பெயரை மாற்றி இருப்பதற்கு எமது வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எதிர்க்கட்சிகளுடைய கடுமையான ஆட்சேபனைகள், நியாயமான கருத்துரைகளை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு சர்வாதிகாரத்தனமாக இந்த மசோதாவை அவர்கள் நிறைவேற்றியிருப்பது ஜனநாயகத்தன்மைக்கு உகந்ததாக தெரியவில்லை. அவருடைய சித்தாந்தவாதியான கோட்சே அவர்கள் காந்தியை சுட்டுக் கொன்ற பிறகும் கூட காந்தியின் மீதான அவருடைய சித்தாந்த கோபம் இதுவரை குறையவில்லை என்பதைத்தான்
கடைசியில் தான் வந்து.
அவருடைய இந்த பெயர் மாற்றம் எடுத்துரைக்கிறது. இந்த திட்டத்துடைய பெயரை மாற்றியதை மட்டுமல்ல, மாநில அரசுகளுக்கு நிதிச்சுமை ஏற்படுத்தும் வகையில இதுவரை முழுமையாக இந்த நிதி செலவை ஏற்றுக்கொண்ட ஒன்றிய அரசு தற்போது 60% நிதியை மட்டும்தான் தர முடியும் என்று சொல்வதை ஏற்றுக்கொள்ள இயலாது. இது வெறுமனே ஒரு வேலைவாய்ப்பு திட்டம் அல்ல. 2006ஆம் ஆண்டு
இருங்க இருங்க.
தொடர்ச்சியான இந்த மூன்று முறையிலான ஆட்சியில் இந்த திட்டம் பல்வேறு வகையில நசுக்கப்பட்டு பலகீனப்படுத்தப்பட்டு வந்தது, நிதி குறைக்கப்பட்டு வந்தது. 100 நாள் வேலை திட்டம் என்று சொன்னாலும் கூட 55 நாட்கள் 60 நாட்கள் தான் வேலையை கொடுத்து வந்தார்கள். இப்பொழுது கவர்ச்சிகரமாக 125 நாட்கள் இந்த திட்டத்துடைய வேலை நாட்கள் உயர்த்தப்படும் என்று சொன்னாலும் அதிலே ஒரு சுகசமான ஒரு குறிப்பை சொல்லியிருக்கிறார்கள். அதாவது 60 நாட்களை அதில் இடைநிறுத்தம் செய்யக்கூடிய அனுமதியும் உண்டு என்று சொல்கிறார்கள். இதன் மூலமாக அவர்கள் சொல்ல வருவது என்னவென்று சொன்னால், மறைமுகமாக இந்த திட்டத்தை எல்லா வகையிலும் பலகீனப்படுத்துகிறார்கள், கிராமப்புற மக்களுடைய வாழ்வாதாரத்தை சேதப்படுத்துகிறார்கள் என்பதுதான். எனவே இந்த திட்டத்தை, இந்த மோசடி திட்டத்தை கைவிடுவது மட்டுமல்ல, மீண்டும் பழையபடியே மகாத்மா காந்தி அவருடைய பெயரை சூட்டி முன்பு இருந்தபடி இந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பிலே வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். ஒரு மிக முக்கியமான விவகாரம் நாடாளுமன்றத்தில் நடக்கின்ற போது பிரதமர் இந்த நேரத்தில் வெளிநாட்டு சுற்றுப்பயணியில் ஈடுபட்டிருப்பது வேடிக்கையாக இருக்கிறது. நாட்டுடைய அடிப்படையான பல்வேறு பிரச்சனைகள் எப்பொழுதெல்லாம் விவாதிக்கப்படுகிறதோ அப்போதெல்லாம் பிரதமர் வெளிநாடு செல்வதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார்.
பத்திரிகைகளிலே வெளிநாடுகளுக்கு செல்கிறார், விருதுகளை பெறுகிறார், விருந்துகளிலே பங்கேற்கிறார், அங்குள்ள இந்தியர்களை சந்திக்கிறார் என்ற செய்தியை பார்க்கிறோம். ஆனால் உள்நாட்டிலே மக்களை அவர் வதைக்கக்கூடிய சட்டங்களை பற்றி விவாதங்கள் வரும்போது ஏனோ அது போன்ற விவாதங்களிலே பங்கேற்காமல் போவது பிரதமர் பதவிக்குரிய அந்த கண்ணியத்திற்கு உகந்ததல்ல என்பதையும் இந்த நேரத்தில் சுட்டி காட்டுகின்றோம். வேறு ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா கேளுங்க.
சார், இப்போ வரை வாக்காளர் பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. பல லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க இது வரையும்.
அதிகாரப்பூர்வமாக எத்தனை லட்சம் நீக்கப்பட்டிருக்கான தகவல் வந்திருக்கா?
முழுசா ஒரு ஒவ்வொரு மாவட்டமா இப்போ வந்துட்டு திருச்சியில மட்டும் 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர் நீக்கப்பட்டிருக்காங்க.
நாம அதான் இதனால தான் நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், தேர்தல் நடைபெறக்கூடிய சூழல் உள்ள நிலையில், தேர்தலுக்கு 6 மாதம் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில அவசர கதியில இந்த எஸ்ஐஆரை அமல்படுத்துவது ஏற்கக்கூடாது. அதுக்கு மாற்றாக முந்தைய நடைமுறைகள் எஸ்எஸ்ஆர் நடைமுறை இருக்குல்லவா, அந்த எஸ்எஸ்ஆர் நடைமுறையை நீங்கள் அமல்படுத்த வேண்டும் என்று சொன்னோம். இப்போ இன்னைக்கு தான் வந்து வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கு. இதுல எத்தனை லட்சம் பேர் முழுமையாக நீக்கப்பட்டிருக்காங்கிற தகவல் வந்த பிறகுதான் இதனுடைய அதிர்வலைகள் முழுமையாக தெரியும். மொத்தத்தில் இது வந்து என்ஆர்சியுடைய ஒரு நகல். எல்லைப்புற மாநிலங்களிலே இதை அமல்படுத்துவதற்கான முயற்சிகளை செய்தால் அதிலே சில நியாயங்கள் உள்ளது எனலாம். ஆனால் தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களிலும் இவர்கள் இந்த எஸ்ஐஆரை அமல்படுத்தி இருப்பதன் மூலமாக பீகாரில் நடைபெற்ற குளறுபடிகள் இங்கு நடைபெற்றிருக்கிறது. முழுமையான இவருடைய வரைவு வாக்காளர் பட்டியல் வெளிவந்த பிறகுதான் இதனுடைய பாதிப்புகள் எங்கெங்கே எவ்வளவு இருக்கிறது என்பதை நாம் சொல்ல முடியும்.
இதுல முக்கியமா இறந்து போனவங்க, கண்டறிய முடியாதவங்கன்னு அவங்களே லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. இறந்து போனவங்க நீக்கணும்ல, ஏன்னா 2002.
இறந்து போனவர்கள் நீக்கிறேன் என்பதில் உங்களுக்கு மாறுபட்ட கருத்துல, எனக்கு மாறுபட்ட கருத்துல, யாருக்கும் மாறுபட்ட கருத்து இல்லை. தகுதி மிக்கவர்கள் யாரும் நீக்கப்பட்டு விடக்கூடாது என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள். இது எந்த அளவுக்கு நடைபெற்றிருக்கு என்பது இனிமேல் தான் தெரிய வரும். இன்னைக்கு தான் வெளியிட்டு இருக்காங்க. நாளை மறுநாள் தான் முழுமையான விஷயங்கள் வெளியில வரும். பாதிக்கப்படுபவர்கள் வெளிப்படுத்துவாங்க செய்திகளை. அதன் பிறகுதான் அதை பற்றி முழுமையாக பேச முடியும். மொத்த
இல்லை, அப்படி பேர் இல்லைன்னா அவங்க திருப்பி ஜாயின் ஆகிக்கலாம். டைம் இருக்குது.
அது நாளைக்கு தெரியும். நாளை வரட்டும், முழுமையாக வந்த பிறகு நம்ம அதை பற்றி பேசுவோம். ஆனால் இந்த எஸ்எஸ்ஆர் நடைமுறை மட்டும்தான் தேவை, எஸ்ஐஆர் நடைமுறை வேண்டாம் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. வேறு கேள்விகள்?
தேர்தலில் சீட்டு எதுவும் முடிவு பண்ணிருக்கீங்களா கட்சியில்?
ஆமாம், நாங்கள் வந்து திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி இடம்பெற்றிருக்கின்றோம். அநேகமாக இது குறித்த பேச்சுவார்த்தை பொங்கலுக்கு பிறகு எங்களுடைய கூட்டணி தலைமை இது பற்றி முன்னெடுப்பார்கள். அந்த நேரத்தில் எங்களுடைய கோரிக்கைகளை எடுத்து வைப்போம். கண்டிப்பாக எங்களுக்கு இந்த முறை வாய்ப்புகள் உண்டு. அந்த வாய்ப்பை வெற்றிகரமாக பயன்படுத்தும் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
எப்படி திமுக சின்னத்திலேவா இல்லை தனி சின்னம் இருக்கு?
அது இங்கே அந்த நேரத்தில் எங்கள் கட்சியுடைய தலைமை நிர்வாக குழு கூடி முடிவு செய்யும். எது சாத்தியம், எது உகந்தது, அதெல்லாம் நாங்கள் அந்த நிச்சயம் கண்டிப்பாக பேசுவோம்.
திமுக கூட்டணியில இருக்கீங்க. விஜய் வந்து டைரக்டா திமுக மட்டும் விமர்சனம் செஞ்சுட்டு இருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஒரு அரசியல் கட்சியை தொடங்குபவர்கள் விமர்சனங்களை செய்யாமல் அல்லது விமர்சனங்களை உள்வாங்காமல் கடந்து போக முடியாது என்பது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் கரூர் சம்பவத்துக்கு பிறகு விஜய் அவர்கள் மீதான பார்வை பரவலாக மாறியிருக்கிறது. கட்டுக்கடங்காத ஒரு அலை இருப்பது போன்ற தோற்றம் இருந்த நிலையில கரூர் சம்பவத்துக்கு பிறகு அந்த அலை தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த சம்பவத்தில் தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்கள் நடந்து கொண்ட விதம், அதற்கு பிறகு அவர் பேட்டியளித்த விதம் எல்லாம் ஒரு தலைவருக்கான ஒரு தகுதித்தன்மையோடு அவர் பேசவில்லை என்ற வருத்தம் பரவலாக இருக்கிறது. இந்த நிலையில ஈரோட்டில் அவர் வந்து பேசியிருக்கிறாரு. திமுகவை வந்து மிக கடுமையாக தீய சக்தி என்று விமர்சித்திருக்கிறார். அதாவது திமுக வந்து தீய சக்தி, அவர் வந்து தூய சக்தின்னு சொல்லி அவர் அடுக்குமொழியில பேசியிருக்கிறார். அது அடுக்குமொழியாக தெரியல, துடுக்கு மொழியாக தெரிகிறது. அடுத்து திமுகவை அவர் சரமாரியாக வசைப்பாடியதை பார்க்கின்ற போது, அதில் அவருடைய முகபாவனைகளெல்லாம் பார்க்கின்ற பொழுது உளவியல் ரீதியாக கரூர் சம்பவத்துக்கு பிறகு அவர் ஏதோ பாதிக்கப்பட்டிருக்கார் என்பது தெரிய வருகிறது. நல்லா கவனித்து பார்த்தோம். திமுகவை தாக்கிய அளவிற்கு, அரசியல் எதிரியாக அவர் சுட்டிக்காட்டிய திமுகவை தாக்கிய அளவிற்கு அவருடைய கொள்கை ரீதியான பாஜகவை ஏன் தொடவில்லை? ஏன் இந்த மகாத்மா காந்தி பெயர் அந்த திட்டத்திலிருந்து நீக்கப்பட்டது குறித்து வாய் திறக்கவில்லை? விஜய் இதற்கு பதில் சொல்ல வேண்டும். அரசியல் எதிரியை கடுமையாக தாக்கியிருக்கிறார். கொள்கை எதிரியை பற்றி ஏன் வாய் திறக்கவில்லை? எதை கண்டு அவர் பயப்படுகிறார்? ஏன் இந்த பதற்றம், இந்த கேள்வி வருகிறதா இல்லவா? எனவே விஜய் அவர்கள் எழுதி கொடுத்ததை பேசுகிறார், அதனால தான் அடுக்குமொழி வசனங்கள்லாம் பேசுகிறார்னு சொல்றாங்க. நம்முடைய ஒரே வேண்டுகோள், இப்போ நாங்கள் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறோம். ஏன் சந்திக்கிறோம்? ஜனநாயகத்தில் ஒரு அரசியல் இயக்கம், மக்கள் இயக்கம் நடத்தக்கூடியவர்கள் மக்களை சந்திப்பதற்கு ஊடகங்கள் மிக மிக முக்கியமான கருவியாக இருக்கின்றன. பத்திரிகையாளர்கள் தான் மக்களுடைய பல செய்திகளை தங்களுடைய கேள்விகளின் மூலமாக வெளிப்படுத்துகிறார்கள். அப்படி இருக்கும்போது நேற்றைய நிகழ்ச்சிக்கு பிறகு பத்திரிகையாளர்கள் அவரை தொடர்பு கொண்டு கருத்து கேட்டிருக்கின்ற போது தவிர்த்து விட்டு சென்றிருக்கிறார். அவர் ஒரு அரசியல் தலைவர் என்று சொல்கின்ற பொழுது துணிச்சல் மிக்க ஒரு பேச்சாளராக தன்னை அடையாளம் காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஏன் பத்திரிகையாளரை அவர் சந்திக்க மறுக்கிறார்? முதலில் நான் நடிகர் விஜய் அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை, அவர் முதலில் பத்திரிகையாளரை சந்திக்க வேண்டும். பத்திரிகையாளருடைய கேள்விகளுக்கு அது பதில் சொல்லி பழக வேண்டும். அதன் பிறகு அவருடைய விமர்சனங்களை குற்றச்சாட்டுகளை வைக்கட்டும். வேற என்ன?
இடஒதுக்கீடு அதிகப்படுத்தி கேட்டிருந்தாங்க. சிறைவாசிகள் விடுதலை இது சம்மந்தமாக ஏற்கனவே இஸ்லாமிய இயக்கம் கோரிக்கை வச்சுருந்தாங்க. கடந்த 4 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ அடுத்த தேர்தல் வரப்போகுது. இதுவரையிலும் இந்த கோரிக்கை வந்து நிறைவேற்றப்படவில்லை. இந்த கட்டத்தில் மறுபடியும் திமுகவை ஆதரிக்கணும்னு சொல்கிறது எந்த
அதாவது எங்களுக்கு இது மட்டுமே கோரிக்கை அல்ல, பல 10 கோரிக்கைகளில் இதுவும் முக்கியமான கோரிக்கை. இந்த கோரிக்கைக்காக நாங்கள் தொடர்ந்து போராடி வருகிறோம், குரல் கொடுத்து வருகிறோம். எங்களுடைய போராட்டங்கள் அழுத்தமான கோரிக்கைகளுக்கு பிறகுதான், நாங்கள் மட்டுமல்ல, எங்களை போன்ற பல ஜனநாயக சக்திகளுடைய கோரிக்கைகள். அந்த சிறைவாசிகளுக்கு பரோல் கிடைத்தது. இப்போது பரோல் ரத்தாகி மீண்டும் சிறைக்கு சென்றிருக்கிறார்கள். மீண்டும் அந்த பரோல் கிடைப்பதற்கான வேலைகளை இந்த அரசு செய்கிறது. இவர்களுக்கான விடுதலை குறித்த முக்கிய கோப்புகளை கவர்னருக்கு அனுப்பியிருக்கிறார்கள். கவர்னரிடமும் அது ஒப்புதலுக்காக காத்திருக்கிறது. சட்ட ரீதியான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த முயற்சியை அவர்கள் கைவிட்டால் கடுமையாக எதிர்க்கலாம். தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த முயற்சிக்கு ஆதரவாக நாம் இருக்க வேண்டும் என்று கருதுகிறோம். இடஒதுக்கீட்டை உயர்த்தி தர வேண்டும் என்று சொல்கிற தொடர்ந்து பேசி வருகிறோம். இப்போதும் வலியுறுத்துகிறோம். அது மட்டுமல்ல, சாதிவாரி கணக்கெடுப்பு என்று சொல்லக்கூடிய அதை நாம் நடத்துகின்ற பொழுது 100% இடஒதுக்கீடு இயல்பாகவே அமைந்துவிடும். அதாவது ஒவ்வொரு சமூகத்துடைய மக்கள் தொகைக்கும் ஏற்ப இடஒதுக்கீடு இயல்பாக அமைந்துவிடும். அது எங்களுடைய தூரநோக்கு கொள்கை திட்டம். தொடர்ந்து அதற்காக நாங்கள் தொடர்ந்து போராடுவோம், குரல் கொடுப்போம்.